பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 63 பள்ளிகளில் 10, 11 மற்றும் 12-ஆம் வகுப்பு பயிலும் 10,000 மாணவ-மாணவிகளுக்கு சொந்த செலவில் பேனா வழங்கி வாழ்த்து தெரிவித்த எம்எல்ஏ. மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் தனியார் பள்ளி உள்ளிட்ட 63 பள்ளிகளை சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பொதுத் தேர்வு எழுதவுள்ளனர். இம்மாணவர்களுக்கு பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன் தனது சொந்த செலவில் ரூபாய் 80 மதிப்பு கொண்ட பேனாக்களை வாங்கி ஒவ்வொரு பள்ளிக்கும் நேரில் சென்று வழங்கி வருகிறார். அந்த வகையில் தரங்கம்பாடி, தில்லையாடி, திருக்களச்சேரி, சங்கரன்மந்தல் பள்ளிக்கு சென்ற எம்எல்ஏ நிவேதா எம் முருகன் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நேரில் சந்தித்து ஒவ்வொருவருக்கும் பேனாக்களை வழங்கி பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாழ்த்து தெரிவித்தார். தமிழகத்தில் அடுத்த மாதம் மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு தொடங்க உள்ள நிலையில் எம்எல்ஏவின் இந்த செயல் பாராட்டுதலை பெற்றுள்ளது.
இருக்கணும். இப்படிதான் நம்ம இருக்கணும். டிசிப்ளின், நல்ல பிள்ளைகளா இருக்கணும், நல்ல பிள்ளைகளா இருக்கணும், கெட்ட பிள்ளையா மாறக்கூடாது. இதுதான் வந்து நீங்க இப்போ உங்களுக்கு உள்ள விஷயமே என்னன்னா, நல்ல ஒழுக்கமான பிள்ளைகளா இருக்கணும். இப்படிதான் நம்ம ஆகணும். நாளைக்கு எல்லாம் நம்மளை பார்த்து பாராட்டணுங்கிற முடிவில் இருக்கணும் எல்லாருமே. இந்த எண்ணம் வந்து எப்பயுமே.
ஆமாம். நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இப்போ இங்கே வேலை பார்க்குற அனைத்து ஆசிரியருக்கும் இங்கிலாந்து பேனா வாங்கி தருவார்.
அடிப்படையிலே செய்து கொண்டே இருக்கிறார்கள். அது இந்த பகுதி
பாப்பாங்க பாருங்க. அண்ணா, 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 இங்க பாருங்க. அண்ணா, அண்ணா.
பாப்பா, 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 பாப்பா.
அண்ணா. பார்க்கவே இல்லை.
கொடுக்குற மாதிரி.
அண்ணா, இங்க பாருங்க.
அங்க பார்க்க சொல்றாங்க.
பாப்பா, நீங்க நில்லுங்க, நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, நில்லுங்க.